Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்னைக்கு ஒரு அஹ், சத்தியத்தை நம்ம கேட்க போகிறோம். சிம்பிளாக தாவீது கோலியாத் சம்பவம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த தாவீது கையில் கூழாங்கல் எடுத்து அவன் கோலியாத்தை வீழ்த்துறான். இந்த சம்பவத்திலேருந்து நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறேன். நீங்கள் வெற்றி பெறுவதற்கு உங்க கையில் என்ன இருக்கு அப்படிங்கிறது இல்லை, நீங்க யாரா இருக்கீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமாக இருக்குது. கூழாங்கல் நிறைய இருந்திருக்கும், ஆனால் கூழாங்கல்ல வெற்றி இல்லை, அது தாவீது கையில் வரும் பொழுது தான் வெற்றி. தாவீது நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னால் உங்கள் கையில் இருக்கிற கூழாங்கல்லுக்கு வேல்யூ. நீங்கள் தாவீதா இருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கிற கல்லுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். ஸோ வெற்றி அது உங்களை சார்ந்ததாக இருக்குது, நீங்கள் என்ன கையில் வச்சிருக்கீங்கிறத பொறுத்தே கிடையாது. அழகாக சொல்லுவாங்க, கோழையா ஒருத்தன் இருக்கிறான், அவன் கையில் துப்பாக்கி இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. வீரனாக இருக்கிறான், அவன் கையில் ஒரு துரும்பு இருந்தாலும் அது வேல்யூ. மேட்ரு என்னன்னா, கையில் வச்சிருக்கிற துப்பாக்கியா துரும்பாங்கிறது இல்லை, அது யார் கையில் இருக்குது அப்படிங்கிறது தான். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளா, அவருடைய பிரசன்னத்தில், அவர் அபிஷேகத்தில் நிரப்பப்பட்டவர்களா, வேல்யூபிள் பர்சனாக உங்களை நீங்கள் உருவாக்கும் பொழுது உங்கள் கையில் இருக்கிற சின்ன ஊழியமாக இருக்கலாம், உங்கள் கையில் இருக்கிற ஒரு சின்ன பணமாக இருக்கலாம், அது வேல்யூவாக இருக்கும். உங்கள் கையில் இருக்கிற ஒரு வேலையாக இருக்கலாம், அது வேல்யூபிளாக இருக்கும். நீங்கள் தான் வேல்யூ. நிறைய கழுதைகள் இயேசு வாழ்ந்த காலத்தில் இருந்துச்சு. ஆனால் இயேசு கழுதை மேலே ஏறும் பொழுது அந்த கழுதைக்கு தனி வேல்யூ வந்துச்சு. ஸோ நாம் யாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம கையில் இருக்கிறதுக்கு வேல்யூ வரும். உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதுக்கு வேல்யூ வரும். அதுக்கு உதாரணமாக நம்ம என்ன சொல்லலாம்னா, நம்ம மார்க் ரெண்டு பன்னெண்டாம் அதிகாரத்தில் நாற்பத்தொன்று டு நாற்பத்தி நாலாவது வசனத்துலேயும் ஒரு சம்பவம் இருக்கும். தேவாலயத்தில் ஜெபாலயம், இயேசு பிரசங்கம் பண்ணி கொண்ட அந்த ஆலயத்தில் அநேகர் வந்து காணிக்கை போட வர்றாங்க. எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் ஒரு ஏழை விதவை தன் ஜீவனத்துக்கு உள்ள அந்த வெள்ளி அந்த அந்த ரெண்டு காசை என்ன பண்ணுறா, காணிக்கைப்பெட்டில் போடுறான்.
எல்லார் கையிலையுமே காசு இருந்துச்சு. ஆனால் அந்த ரெண்டு காசு வந்து வேல்யூபுல்லான காசாக மாறுச்சு. ரீசன் என்ன அப்படின்னா, அது அந்த ஏழை விதவை கையில் இருந்தது. ரீசன் அது எப்படி சொல்லலாம், அந்த ஏழை விதவையுடைய இருதயம் பர்ஃபெக்டாக இருந்தது. தன் ஜீவனத்துக்கு அடுத்த வேலைக்கு நமக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற இடத்துல இருந்து முழுவதுமாய் தேவனுக்கென்று அதை அர்ப்பணிச்சு தீர்மானிச்சு அது ரெண்டு வெள்ளிக்காசை கொண்டு போடுறா பாருங்களேன். அது ரெண்டு வெள்ளிக்காசு மேட்ரு கிடையாது, சாரி அந்த ரெண்டு காசு மேட்ரு கிடையாது. ஆனால் அதை போட்ட, அதை காணிக்கைப்படியில் போட்ட அந்த ஏழை விதவை வேல்யூபுளானவள் தேவனை பொறுத்தவரை. அதனால அவ வேல்யூவா இருக்கிறதுனால அந்த ரெண்டு அந்த ரெண்டு காசுக்கு வேல்யூ ஆச்சு, இம்பார்ட்டன்ட் ஆச்சு. ஸோ நாம் யாரா இருக்கிறோம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம கையில் என்ன இருக்குங்கிறதுக்கும் வேல்யூ கூடும். ஸோ உங்கள் கையில் இருக்கிறதுக்கு வேல்யூ கூடணும்னா நீங்கள் வேல்யூபிள் பர்சனாக இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாரிபாத் விதவையும் அப்படிதான். கொஞ்சோண்டு மாவும் கொஞ்சோண்டு எண்ணெயும் தான் இருந்துச்சு. ஆனால் அவ தீர்க்கதரிசி கேட்கும் பொழுது அதை கொடுக்கறதுக்கான ஒரு இருதயம் வந்துச்சு பார்த்தீங்களா. அவ வேல்யூபிளான ஒரு போர்ஷனாக அந்த இடத்துல இருந்ததுனால அவ கையில் இருந்ததும் வேல்யூபிள் திங்ஸாக மாறிச்சு. நீங்கள் மதிப்பு மிக்கவர்களாய் இம்பார்ட்டன்ட் போர்ஷனாக நீங்கள் மாறும் பொழுது உங்கள் கையில் உள்ளதும் நீங்கள் கொடுக்கறதும் உங்கள் கையில் வச்சிருக்கிறது இம்பார்ட்டன்னா இம்பார்ட்டன்ட் திங்ஸாக மாறும். ஒரு பிச்சைக்காரனாக இருந்துக்கிட்டு, தெருவில் பிச்சைக்காரனாக இருந்துக்கிட்டு அவன் வந்து ஒரு வெள்ளி தட்டையோ ஒரு தங்க தட்டையோ கையில் வச்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்மளால் அது தங்கம்னு நம்பவே முடியாது சில நேரத்தில். இவன் கையில் எப்படி இருக்கும்? ஏன்னா இவனே ஒரு ஏழையாக இருக்கிறான், இவனே ஒரு பிச்சைக்காரன், இவன் கையில் எப்படி ஒரு தங்க தங்க ஓட்டில் போய் அவன் பிச்சை எடு பிச்சை எடுக்கிறான்னு வச்சுக்கலாமே, அது எப்படி இருக்கும் நமக்கு பார்க்கறதுக்கு. ஆனால் ஒரு ரிச் மேன் அவர் கையில் ஒரு அலுமினிய தட்டு இருந்தாலும் நமக்கு அது வேல்யூபுளாக தெரியும் சைக்காலஜிக்கலாகவே. ஸோ நீங்கள் வேல்யூபிள் பர்சனாக இருப்பீங்கன்னு சொன்னால் அவங்க கையில் இருக்கிறதும் வேல்யூ உள்ள திங்ஸாய் மாறும். ஸோ நம்ம கர்த்தர் நம்மளை வேல்யூபுளாக வச்சிருக்கிறார். உங்கள் கையில் இருக்கிறது எல்லாமே வேல்யூபுள் ஆனதான். நீங்கள் அவருக்கு முக்கியமானவர்கள். ஆகையால் உங்கள் கையில் இருக்கிறதும் மிக முக்கியமானது. அதை குறித்து எப்பொழுதும் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றி காத்திருக்கிறது. God bless you.